உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யூடியூபர் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு செய்தி நேற்று பரவலாக சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டது. அதுக்கப்புறமாக இன்று குறிப்பிட்ட அந்த யூடியூபர் பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படின்ற செய்தி சமூக வலைத்தளங்களில் வந்து பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிவிட்டு வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய வீடியோ, என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாணத்தினுடைய யூடியூபர்ஸ் ரெண்டு பேர் மீது பாராளுமன்றத்திலேயும் கதைக்கப்பட்டது. அதுக்கப்புறமாக அவர்கள் மீது பல்வேறுபட்ட குற்றச்சுமைகள் அல்ல குற்றச்சாட்டுகள் சமூக வலைத்தளங்களின் ஊடாக முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தன. அதில் வந்து ஒருவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட ஒரு பெண் பிள்ளையை அவர் தவறான வகையில் வந்து கதைத்தார் அல்லது வந்து தவறான வகையில் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தினார் என்கின்ற பேரில் சமூக வலைத்தளங்களை பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட யூடியூபர் சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள், அவருடைய கதைக்கின்ற பேச்சுக்கள் அல்லது அவர் பேசுகின்ற வார்த்தை பிரயோகங்கள் தவறான வகையில் அல்லது திமிரான வகையில் இருப்பதாகவும் அவை சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்ததன் விளைவாக குறிப்பிட்ட யூடியூபரை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டது மட்டுமில்லாமல் சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாவற்றிலும் வந்து இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தன. இந்த வேளையில குறிப்பிட்ட அந்த யூடியூபர் தன்னுடைய பகு தன்னுடைய பக்க சார்பு விளக்கத்தை சொல்லியிருந்தார். தன்னுடைய பக்கம் வந்து தான் சரியான வகையில தான் உதவி செய்ய சென்றதாகவும், அதுக்கப்புறமா குறிப்பிட்ட அந்த ச பெண் சகோதரியிடம் வந்து தான் மன்னிப்பு கேட்டதாகவும் மன்னிப்பு கேட்க தயாராக இருப்பதாகவும் சொன்னதாக அவர் தன்னிலை விளக்கத்தை சொன்னார். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்ள விரும்பாத சமூக ஊடகவியலாளர்கள், சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க சொன்னால் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். இவர் கதைத்தது பிழை, தவறான வகையில சென்றது பிழை, இரவு வேளையில சென்றது பிழை, அதுக்கப்புறமா இவர் கைது செய்யப்பட வேண்டும், இப்படி நிறைய விஷயங்களை சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட யூடியூபர் சகோதரன் வந்து அந்த குறிப்பிட்ட பெண் வீட்டுக்கு போயிட்டு அதனை சமாதான வகையில வந்து கொண்டு போவதற்காக முயற்சி செய்கின்றதுக்காக சென்ற பொழுது அங்கே இருந்த இளைஞர்களால் நைய புடைக்கப்பட்டு அல்லது வந்து பல்வேறுபட்ட விவாதங்கள், வாக்கு விவாதங்கள் நடந்தது நடந்ததன் பின்னர் காவல்துறையினரிடம் க பிடித்து கொடுத்த விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இதன் பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய விடயங்கள் பேசப்படுகிறது. குறிப்பிட்ட கைது சம்பந்தமாக போலீசாருக்கு வந்து இளவாலை போலீசாருக்கு வந்து நன்றி செய்தி தெரிவித்தது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சிகள் மக்கள் வந்து மகிழ்ச்சியில வந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்திருந்தனர். ஆனாலும் ஒரு சிலர் வந்து தவறான கருத்துக்களை சொல்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே அநேகமான சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள்ல பின்னூட்டங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மறுப்பு கருத்து தெரிவித்து வீடியோக்களும் வெளியாகி இருந்தன. உங்களோட வீட்டில் உங்களோட சகோதரி ஒருவரை வந்து இரவில் வந்து வீடியோ எடுக்கவோ அல்லது போட்டோ எடுக்கவோ அல்லது பகிரங்கப்படுத்தவோ முற்பட்டுகின்ற பட்சத்தில் நீங்கள் அவற்றை ஏற்றுக்கொள்வீர்களா? இப்படியான கருத்துக்களை வந்து மக்கள் சமூக ஊடகங்களில் பின்னூட்டங்களாக இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதன் இது ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட நபர் கா காவல்துறை போலீசாரிடம் பிடித்து கொடுத்து கொடுக்கப்பட்டதுக்கு பின்னர் பார்த்தீங்க சொன்னால் விடுவிக்கப்பட்டதாக ஒரு செய்திகள் வெளியாகி இருந்தன. அந்த செய்திகளின் உண்மைத்தன்மைகள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் அதனைத் தொடர்ந்து இன்று வந்து அவரை வந்து மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து நிறுத்துவதற்கான நிறுத்துவதாக செய்திகள் வந்து வெளியாகி இருந்தன. அந்த வகையில் இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் வந்து நிறுத்தப்பட்ட பொழுது அவருக்கு பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் வந்து வந்திருக்கின்றன. உதவிகள் வேண்டுகின்ற பொழுது நீங்கள் உதவி வேண்டுவதற்கு வருவதென்று சொன்னால் உங்களுடைய முகத்தை காட்டத்தானே வேணும், முகத்தை காட்டினால் என்ன? அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நண்பர்கள் இது சம்பந்தமாக கருத்திட்ட அல்லது இது சம்பந்தமாக செய்திகள் வெளியிட்ட வலியோடி சகோதரர்களுக்கு மிரட்டல்கள், தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக மிரட்டல்கள், புலம்பெயர் தேசங்களில் இருந்து கொண்டு கூட அழைப்பு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதற்கான வீடியோக்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. அது சம்பந்தமான குரல் வலை பகிர்வுகள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட சகோதரர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் இதுவாறான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்கலாம் அல்லது தங்களுடைய பகிர்வுகளை எடுத்து நீங்களும் பகி பகிருங்கள் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான விடயங்கள் ஒரு பேசு பொருளாக இருப்பது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட அந்த வலையொலி சகோதரர் பதினான்கு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார். இது ஒரு புறம் இருக்க, இவருக்காக வாதாடுவதற்காக கிட்டத்தட்ட பத்து பேர் குழு கொண்ட சட்டத்தரணிகள் சென்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பத்து பேர் குழு கொண்ட சட்டத்தரணிகள் இவர்களை இந்த சட்ட அதாவது இந்த குறிப்பிட்ட நபருக்காக சட்டத்துக்கு ஆதரவாக அல்லது அவரை வந்து காப்பாற்றுவதற்காக வெளியில கொண்டு வருவதற்காக முயற்சி செய்யப்பட்டது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பெண்கள் அப்படின்னு சொல்லவும் படுகிறது. இதுல வந்து உண்மைத்தன்மை தெரியவில்லை. சொன்னால் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பெண்கள்லாம் இவர்களை உடனடியாகவே சட்டத்தரணிகளை தொடர்பு கொண்டு உடனடியாக அவர்களை ஒழுங்குமுறைகள் எல்லாம் செய்தார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது. இலங்கை இருப்பவர்களால் செய்தார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது ஒரு புறம் இருக்க, குறிப்பிட்ட யூடியூபருக்கு வந்து பார்த்தீங்க சொன்னா அளவுக்கு அதிகமான பணங்கள் சட்ட நடவடிக்கைகளுக்காக வங்கி கணக்கு சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ வந்து இந்த குறிப்பிட்ட யூடியூபர் வந்து பார்த்தீங்க சொன்னால் பதினான்கு நாட்கள் சிறை அடைக்கப்பட்டிருக்க, இதுக்கப்புறமா வழக்குகள் செல்ல போகிறது. வழக்குகளுக்கு அப்புறமாக சமூக மக்கள் வந்து சொல்கின்ற விஷயம் வந்து இவருடைய யூடியூப் கணக்கு தடை செய்யப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவர் தொடர்ச்சியாக வந்து இனி வருகின்ற காலங்களில் வந்து யூடியூப் வீடியோ போடக்கூடாது அல்லது இந்த ஹெல்பிங் வீடியோ வந்து இனிமேல் போடக்கூடாது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் தகாத வார்த்தைகளால் இந்த வலையொலி சகோதரர்களை பேசிய விடயங்கள் கூட இடம்பெற்றிருப்பது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பணம் கொடுப்போம், நாங்கள் பணங்கள் கொடுக்கிறதை கேட்கறதுக்கு நீங்கள் யார் அப்படி என்ற வகையில் அநாகரிகமான வார்த்தையில் ஒரு சிலர் பேசியிருக்கிறார்கள். இவ்வாறான விஷயங்களும் சமூக வலைத்தளங்களை வந்து ஈடுபட்டிருப்பதில் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த சகோதரரோடு சேர்ந்து நான்கு பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த நான்கு பேர் அவரோடு சேர்ந்து பயணிப்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் வீடியோ எடுத்தவர்கள் என எல்லாருமாக சேர்ந்து நான்கு பேர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவர்களுடைய விடுதலை ஒரு புறம் இருக்க, இங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. நேற்று குறிப்பிட்ட சகோதரனை வந்து மக்கள் வந்து புட்டு புட்டு நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார்கள். ஆனால் அவரிடம் வந்து எந்த கேள்விகளுக்கும் சரியான பதில்கள் கிடைக்கவில்லை. அதாவது வந்து நீங்கள் இந்த யூடியூப் ஆரம்பிப்பதற்கு முன்னர் நீங்கள் என்ன வேலை செய்தீர்கள், அதுக்கப்புறமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எப்படி நீங்கள் இவ்வளோ வளர்ச்சிகள் அடைந்தீர்கள், நீங்கள் மக்களுடைய காசை கொள்ளை அடித்தீர்கள் தானா, கொள்ளை அடித்தீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுதும் அவரிடம் வந்து அதுக்கான சரியான பதில்களோ அல்லது வந்து எதுவுமே வந்து கிடைக்கவில்லை அப்படின்னு வந்து இங்கே ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே போல யூடியூபரை பொறுத்தவரையில் அவருடைய வங்கி கணக்குகள், அது மட்டுமில்லாமல் அவருடைய சொத்து விவரங்கள், அவருக்கு இவ்வளோ காலத்தில் இவ்வளோ சொத்து வந்தது, இவ்வளோ பணம் வந்தது, மக்களுக்கு இவ்வளோ பணம் கொடுத்திருக்கார், இவ்வளோ பணங்கள் வங்கியில் இன்னும் இருக்கிறது, இன்னும் இவ்வளோ இவ்வளோ பெற்ற மணங்க பணங்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்கிறது, இதுக்கு பின்னாடி யார் யார் வந்து இயங்குகிறார்கள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து உடனடியாக வந்து காவல்துறையினர் கண்டுபிடிக்க வேண்டும். அல்லது இந்த விசாரணை வந்து சிஐடிக்கு மாற்றப்பட வேண்டும். சிஐடிக்கு மாற்றப்படுகின்ற பொழுதுதான் இவருடைய தனிப்பட்ட வங்கி கணக்குகள் எல்லாமே வந்து பரிசோதனை செஞ்சு உண்மையான விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வர மு முடியும் அப்படி என்று சொல்லி அதற்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே இந்த வழக்கு வந்து சிஐடிக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று இப்போ இன்றைய சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சமூக வலைத்தளங்களில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த குறிப்பிட்ட யூடியூபர் கைது சம்பந்தமாகத்தான் அநேகமான ஊடகங்கள் அல்லது சமூக ஊடகங்கள், சமய சமூக வலையொலிகளை எல்லாமே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல குறிப்பிட்ட சகோதரருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் இருக்கின்றவர்கள் வந்து அடிதடி அல்லது வந்து கொலை மிரட்டல் அல்லது வந்து அவர்களை வந்து இந்த செய்திகள் வெளியிடுகின்ற சமூக ஊடகங்கள், வீடியோக்கள் வெளியிடுகின்றவர்கள் இவர்கள் மீது வந்து அடிதடி பிரயோகங்கள் அல்லது வந்து கொலை மிரட்டல் பிரயோகங்களில் வந்து குறிப்பிட்ட வலியொலி சகோதரர் ஈடுபட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுக்கான ஆதாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. அதுக்கான குரல் வலை குரலொலி பகிர்வுகள் வந்து பகிர பகிரப்பட்டிருக்கின்ற சமூக ஊடகங்கள். அது மட்டும் இல்லாமல் மனித உரிமைகள் ஆணைக்குழு சம் கூட இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் பணியாற்றுகின்ற நபர் ஒருவர் கூட இவ்வாறான கொலை மிரட்டலை வந்து குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் விடுத்திருக்கிறார் அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வலையொலி சகோதரர் வந்து இப்பொழுது சிறையில் இருக்கின்றார். ஆனால் இங்கே வந்து நிறைய லட்ச பணங்கள் வந்து பரிமாறப்பட்டது அப்படின்றது வந்து இங்கே பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அதாவது பத்து குழு கொண்ட சட்டத்திறனிகள் அப்படின்ற பொழுது ஒவ்வொரு சட்டத்திறனிக்கும் இவ்வளவு பணம் இறைக்கப்பட்டிருக்கிறது, இவ்வளவு பணம் தாரவார்க்கப்பட்டிருக்கிறது, இந்த சட்டத்திறனிகளுக்கும் அவ்வளவு பணமும் கொடுத்தும் ஆனால் அந்த நீதிமன்ற நீதவான் அவர்கள் வந்து குறிப்பிட்ட நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியல் வைத்திருக்கிறார் அப்படின்றது வந்து உண்மையில ஒரு மகிழ்ச்சியாக அநேகமாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து இந்த குறிப்பிட்ட சகோதரர் யூடியூப் சகோதரர் வந்து மக்களோடு கதைக்கின்ற பொழுது தக த நாகரிகம் இல்லாத முறையில் கதைச்சது தான் இதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படி என்பது வந்து சொல்லப்படுது. கதைக்கின்ற பொழுது மக்களோடு நாகரிகமான முறையில் கதைச்சிருந்தார்னு சொன்னால், மக்கள் வந்து அனுசரித்து பேசியிருந்தாருன்னு சொன்னால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. திடீரென வந்த பண புகழ்ச்சி காரணமாக குறிப்பிட்ட யூடியூபர் அல்லது வந்து குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோடு த ஒரு வார்த்தை பிரயோகம் அப்படின்றது வந்து ஒரு சாந்தமாக மென்மையாக இல்லாமல் ஒரு இரட்டை அர்த்தம் கொண்ட வார்த்தைகள் அல்லது இரட்டை மீனிங் கொண்ட வார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் பாலியல் ரீதியான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே வந்து இவர் பயன்படுத்தினார் அப்படின்றதும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்களிடையே வந்து குறிப்பிட்ட யூடியூபர் சம்பந்தமான அவற்றை குளறுபடிகள், அவர் செய்த அனா அநாகரிகமான செயல்கள், அவர் செய்து கொண்டிருக்கின்ற பண மோசடிகள் அல்லது வந்து அவருடைய குறிப்பிட்ட வளர்ச்சி, இவ்வளவு குறிப்பிட்ட காலத்தில் இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கார், இது பற்றிய விஷயங்களே அநேகமாக இப்பொழுது பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம் இதுக்கு சம்பந்தமாக அடுத்தடுத்த நாட்களில் என்ன நடக்கிறது அப்படின்றதை பார்த்து அதுக்கு அந்த பகிர்வு கிடைக்கின்ற பொழுது உங்களை பகிர்ந்து கொள்கின்றேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.